ஹானின்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து விஜய் சார் எடுத்துள்ள இறுதி முடிவால் தொண்டர்கள் ரொம்பவே அதிர்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ வேற வழி இல்லாம விஜய் சார் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. என்ன நடந்தது, என்னாச்சு அப்படின்றத டீட்டெயிலா பாக்குறதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, டிசம்பர் மாதத்துக்குள்ள தவெகவோட கூட்டணி உறுதியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா உறுதியாகாம இருக்குது. பிப்ரவரி மாதத்துக்குள்ள கூட்டணி உறுதியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த டிடிவி தினகரன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சுட்டாங்க. ஓபிஎஸ் இவங்க யாரு கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றது தெரியல. சோ இவங்களும் டிஎம்கே கூட கூட்டணி வைக்க அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா சோ யாரு கூட கூட்டணி வைப்பாங்க அப்படின்றக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் நிலையில தற்போது வரைக்கும் தவெக கூட எந்த ஒரு கட்சியுமே கூட்டணி வைக்காம இருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால நாம் தமிழர் கட்சி போலவே தற்பொழுது தமிழக வெற்றி கழகமும் தனித்தே போட்டியிட அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. வழக்கம் போல் இல்லாமல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டியாக அமையும் அப்படின்றது உறுதியாக இருக்குது. ஒவ்வொரு நாளுமே கூடிய விரைவில் தவெக கூட மிகப்பெரிய கட்சி கூட்டணிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ இருந்தாலும் இதுவரையும் எந்த ஒரு கட்சியுமே தவெக கூட இணைய முன்வரல. ஸோ இந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக தனித்து போட்டியிடுறது உறுதியாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஸோ தவெக தனித்து போட்டியிட்டால் உங்களுடைய ஆதரவு தாவேகாவிற்கு இருக்குமா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.